தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. அயோத்தியில் வரும் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறவுள்ள ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் மிக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அயோத்தி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள விடுதிகள் ஏற்கனவே நிரம்பி வழிய தொடங்கியுள்ளன. இன்னமும் கூட நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இருந்து அயோத்தி நோக்கி சென்று ராமர் கோவிலில் வழிபாடு நடத்துவதற்கு எண்ணற்ற மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். நீங்களும் கூட அயோத்தி ராமர் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று விரும்பினால் நாட்டின் பல பகுதிகளிலிருந்து அயோத்தி நோக்கி செல்லக்கூடிய விமானங்கள், ரயில்கள் மற்றும் பேருந்துகள் குறித்த விவரங்களை இந்த காணொளி மூலம் தெரிந்து கொள்ளலாம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் தலைநகர் டெல்லிக்கு நிச்சயமாக மணிக்கு ஒரு விமானமாவது புறப்பட்டுவிடும். ஆக டெல்லி சென்றடைந்து விட்டால் அங்கிருந்து அயோத்திக்கு இயக்கப்படும் நேரடி சிறப்பு விமானம் மூலமாக நீங்கள் ராமர் கோவிலுக்கு செல்லலாம். முன்னதாக அயோத்தியில் புத்தம் புதியதாக கட்டப்பட்ட மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த டிசம்பர் மாத இறுதியில் திறந்து வைத்தார். அந்த விமான நிலையத்தில் 100க்கும் மேற்பட்ட சிறிய ரக விமானங்கள் இந்த விழாவை ஒட்டி இயக்கப்பட இருக்கிறது. முதல் கட்டமாக ஆண்டுக்கு 10 லட்சம் பயணிகள் வரை கையாளும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள அந்த விமான நிலையம் அயோத்திக்கு தொடர்பை ஏற்படுத்துவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்று கருதப்படுகிறது. எண்ணற்ற புனித தலங்களை கொண்டுள்ள உத்தரகாண்ட் மாநிலத்தின் ஹரித்வார் மற்றும் ரிஷிகேஷ் ஆகிய பகுதிகளிலிருந்து அயோத்தி நகருக்கு நேரடி பேருந்து சேவை இயக்கப்படுகிறது. ரிஷிகேஷ் நகரில் இருந்து தினசரி இரவு 7 மணிக்கும், ஹரித்வார் நகரிலிருந்து தினசரி இரவு 8:30 மணிக்கும் அயோத்திக்கான பேருந்துகள் அன்றாடம் புறப்பட்டு வருகிறது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட திட்டமிட்டிருக்கிறார்கள். ஹரித்வார் மற்றும் ரிஷிகேஷிலிருந்து அயோத்தி செல்வதற்கு நல்ல வசதிகளுடன் கூடிய பேருந்தில் கட்டணம் 970 ரூபாய் ஒரு நபருக்கு வசூலிக்கப்படுகிறது. நாட்டில் அதிகப்படியான விமானங்களை இயக்கிக் கொண்டிருக்கும் இண்டிகோ மற்றும் ஏர் இந்தியா விமான நிறுவனங்கள் சார்பில் பல்வேறு நகரங்களிலிருந்து அயோத்திக்கு தொடர்பு ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குஜராத் மாநிலம் அகமதாபாத் நகரிலிருந்து வாரத்திற்கு 3 விமானங்கள் அயோத்திக்கு இயக்கப்பட இருக்கிறது. டெல்லி, பெங்களூரு மற்றும் கொல்கத்தா ஆகிய நகரங்களிலிருந்தும் நேரடி விமான சேவைகள் இயக்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்து அயோத்திக்கு டெல்லியிலிருந்து நேரடி விமான சேவையை ஸ்பைஸ் ஜெட் விமான நிறுவனம் தொடங்கவிருக்கிறது. அடுத்த கட்டமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பக்தர்களின் தேவையை கருத்தில் கொண்டு வெவ்வேறு நகரங்களிலிருந்து அயோத்திக்கு விமானங்களை இயக்க அந்த நிறுவனம் திட்டமிடப்பட்டுள்ளது. அதே போல அயோத்தி மாநகரில் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையம் சமீபத்தில் திறக்கப்பட்டது. சென்னையிலிருந்து வாரணாசி நகருக்கு செல்லக்கூடிய ரயிலில் சென்று பின்னர் அங்கிருந்து அயோத்தி நகருக்கு நேரடி ரயிலில் பயணிக்கலாம். அதே போல லக்னோ, டெல்லி, அலகாபாத் மற்றும் கோராக்பூர் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து அயோத்தி மாநகருக்கு நேரடி ரயில் போக்குவரத்து சேவை இயக்கப்படுகிறது. தற்பொழுது ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு ஏராளமான சிறப்பு ரயில்கள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதால் நீங்கள் எந்த நகரிலிருந்து எத்தனை மணிக்கு அந்த சிறப்பு ரயில்கள் புறப்படுகிறது என்ற துல்லியமான விவரங்களை IRCTC இணையதளத்தில் பார்வையிட்டு அறிந்து கொள்வதே சிறப்பு. அடுத்ததாக தங்கும் விடுதிகள். குறிப்பாக தங்கும் விடுதிகள் சார்ந்து எண்ணற்ற முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்தை முதலீடு செய்து வருகிறார்கள். அயோத்தி நகரில் பாரம்பரிய மற்றும் பிரபலம் வாய்ந்த நிறுவனங்கள் இங்கு தங்கும் விடுதிகளை அமைத்து வருகிறது. தற்போதைய சூழலில் சொகுசு வசதிகளுடன் கூடிய 50க்கும் மேற்பட்ட விடுதிகள் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. வருகிற 20ஆம் தேதிக்கு பிறகு அந்த அனைத்து விடுதிகளும் திறக்கப்படும். அயோத்தி நகருக்கு ஆன்மீக சுற்றுலா வரும் பயணிகளின் வசதிக்காக ஏராளமான திட்டங்கள் இங்கு தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒட்டுமொத்த முதலீடு 4000 கோடிகளை தாண்டும். இந்தியாவில் பிரபலம் வாய்ந்ததாக உள்ள தாஜ், மேரியாட், ஜிஞ்சர், ஓபராய், ட்ரைடென்ட் மற்றும் ரேடிசன் போன்ற நிறுவனங்களும் தங்கள் சார்பில் தங்கும் விடுதிகளை அயோத்தி நகரில் கட்டமைப்பு செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சுமார் 71 ஏக்கர் பரப்பளவில் அயோத்தி கோவில் வளாகம் அமைந்து வருகிறது. மொத்தம் 6 வளாகங்களாக கோவில் பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் கோவிலின் கருவறை மற்றும் குக மண்டபம், ரங்க மண்டபம் உள்ளிட்டவை அடங்கும். கோவிலின் மொத்த உயரம் 161 அடிகளாகும். தலா 19.5 அடி என்ற அளவில் 3 தளங்கள் இங்கு அமைந்துள்ளது. அயோத்தி நகரை சுற்றியுள்ள ஓட்டல்களில் முன்பதிவுகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பயணத்தை தொடங்குவதற்கு முன்பாகவே ஆன்லைனில் தங்களுக்கான தங்கும் அறையை தேர்வு செய்து புக் செய்துவிட்டு புறப்படுவது மிகவும் சிறந்தது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.